இயக்குனர் குணா சுப்பிரமணியம் இயக்கத்தில் டாக்டர் கே செந்தில்வேலன் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் சீசா. இதில் நட்டி நட்ராஜ் நடித்துள்ளார். இந்த படத்தினுடைய பிரஸ் மீட் மற்றும் இசை வெளியீட்டு விழா சமீபத்துல நடந்திருக்கு. இதுல சிறப்பு விருந்தினர்களாக கே ராஜன், கஸ்தூரி ராஜா, நிழல்கள் ரவி மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
நன்றி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்தோட கதையை வந்து குணா சார் எக்ஸ்பிளைன் பண்ணப்போ வந்து நான் ஒரு சேரில் நார்மலாக தான் உட்காந்துட்டு இருந்தேன். போக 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 அந்த சேரோட நுனியில் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டேன், சார் நெக்ஸ்ட் என்ன, நெக்ஸ்ட் என்ன, நெக்ஸ்ட் என்ன, அந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்போடு போச்சு அந்த கதை. அதே மாதிரி தான் எங்கள் படத்துலையுமே நீங்கள் நெக்ஸ்ட் என்ன, நெக்ஸ்ட் என்னன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு தான் எங்களோட ஃபிலிமும் இருக்கும். ஒரு ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் மூவி எடுக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது, ரொம்ப கஷ்டமான விஷயம். அந்த ஆடியன்ஸை ஒரு த்ரில்லிங்காக கொண்டு போகிறது. கண்டிப்பாக அவங்க எல்லாரையுமே வந்து ஒரு த்ரில்லிங்காகவே கடைசி வரைக்கும் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட இந்த படம் அந்த கதை இருக்கும்னு நான் வந்து தெரிவிக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Guna sir first of all என்னை வந்து பார்க்குறப்போ வந்து ஒரு டவுட், சார் பண்ணுவியாமா பண்ணிடுவியாமா அப்படின்னு சொல்லி, பட் ஆனால் அவர் எனக்கு நம்பி இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார். அண்ட் ப்ரொடியூசர் சார், இந்த பொண்ணை போடலாமா, ஓகே போடலாம் போடலாம் ப பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு, ஆமாம் ஆமாம் ஆமாம்
செலக்ட் பண்ணதே சார் தான் செலக்ட் பண்ணதே. உங்க ஃபோட்டோஸ்லாம் அனுப்புனேன்.
ஆ
செலக்ட் பண்ணதே சார் தான் செலக்ட் பண்ணார் இந்த பொண்ணு.
ஆமாம் சார் தான் வந்து என் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு செலக்ட் பண்ணாங்க. ரொம்ப நன்றி sir, Senthil sir. So and Natti sir, Natti sir உங்கள் கூட எனக்கு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் இல்லை, அதுக்கு நான் ரொம்ப வருத்தப்படுறேன். பட் ஆனால் கண்டிப்பாக ஃப்யூச்சரில் பண்ணணும்னு ஒரு அபிப்பிராயம் இருக்குது சார். ஸோ இங்கே இந்த என் கூட நடிச்சிருக்க ரவி, மற்ற எல்லாருக்குமே, என்னோடய ஃப்ரெண்டாக பண்ணியிருக்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி. என்னோட அந்த அளவுக்கு வந்து சப்போர்ட்டிவாக பண்ணாங்க. நிஷாந்த் ரசோ, thank you Nishanth. ரொம்ப சப்போர்ட்டிவான ஒரு ஒரு கோ ஆக்டர். எனக்கு எது பண்ணாலுமே வந்து ரொம்ப ஒரு கோஆர்டினேஷனோடு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு co actor. Thank you Nishanth அந்த அளவுக்கு. ஸோ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு படமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you.
முக்கியமாக இந்த படத்தோட டேரக்டர் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு என்னை மீட் பண்ணும்போது ஃபுல் ஸ்கிரிப்ட் சொன்னார். நான் சொன்ன சத்தியமாக முடியாது சார், என்ன அதில் மூணு விதமாக நடிக்க சொல்கிறீங்க, அதில் வாய்ப்பே கிடையாது அப்படின்னேன். இதில் என்னைய வச்சு காமெடி பண்ணிடாதீங்க அப்படின்னேன். இல்லை பிரதர், நான் உங்கள் படங்கள் பார்த்துருக்கேன், ஒரு ரெண்டு படம் பண்ணியிருக்கீங்க, அதில் கண்டிப்பாக என்ன உங்களால் முடியும், என்னால் அவுட்புட் கொண்டு வர முடியும்னாரு. சரி, என்னை நம்பி இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு நன்றி டேரக்டர் சார். அண்ட் இதை ஒத்துட்டு ஓகே, இவனை இவனை ஒரு கேரக்டராக இந்த படத்தில் ஒரு முக்கியமான ஒரு கேரக்டராக போடலான்னு ப்ரொடியூசர் சார் உங்களுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் முக்கியமாக இந்த படத்தில் the legendary actor and cinematographer Natti sir, உங்களுக்கு ரொம்ப thanks sir. என்னென்னா இவ்வளோ பெரிய ஒரு லெஜெண்ட்ரி ஆக்டர் அண்ட் சினிமாட்டோகிராஃபர், நீங்கள் வந்து ஒரு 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 அப்கமிங் ஆர்டிஸ்ட்க்கு ஒரு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கொடுத்து இந்த இடத்துல நிற்க வைக்கிறீங்க அப்படின்னா அது அது ஒரு பெரிய ஒரு பெரிய விஷயம். ஏன்னா எல்லா ஆக்டர்ஸும் அது பண்ணுறது கிடையாது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் இப்படி அப்கமிங் ஆர்டிஸ்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணி எங்கள் எல்லாரையுமே இங்கே ஸ்டேஜுக்கு மேலே ஏற்றி இப்படி நிற்க வச்சதுக்கு ரொம்ப நன்றி sir. Thank you so much sir. And heroine Padini Padini thank you thank you so much. And Murthy, Ravi bro, எல்லாருக்கும் ரொம்ப thanks. Murthy brother, we have நல்லா நிறையா ட்ராவல் பண்ணியிருக்கோம். Thank you so much. And முக்கியமாக இந்த படத்தோட கதாநாயகன், சாரி இந்த பட விழாவோட கதாநாயகன் Charan brother, the music has come out really well. நல்லா பண்ணியிருக்கீங்க, சூப்பர்பாக இருக்குது சாங்ஸ் கேட்கவே. So thank you thank you brother. And and thank you all. நீங்கள் எல்லாருமே என்னோடய படம் பன்றிக்கு நன்றி சொல்லி, பருந்தாகுது ஊர்க்குருவி இந்த ப்ரெஸ் மீடியா சப்போர்ட் பண்ண மாதிரி இந்த படத்துக்கும் கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ஸோ உங்களோட ஆதரவில் நாங்கள் இந்த படத்தை ஜனவரி தேர்ட் ரிலீஸ் பண்ணுறோம். உங்களோட சப்போர்ட்டில் தான் இந்த படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ நீங்கள் எல்லாருமே படத்தை பார்த்து நல்லபடியாக எழுதுங்க. Thank you thank you sir, and thank you for giving me this opportunity. Thank you all.
இதில் ஒரு முதல்ல நன்றி சொல்ல வேண்டியது நண்பன் ஆனந்துக்கு நன்றி சொல்லணும். இதில் வந்து முதல்ல என்னென்னா, நான் பொதுவாக போலீஸ் கேரக்டர் பண்ண மாட்டேன்னு சொல்லிவிடுவேன். நான் யார்கிட்ட யார் இருந்தாலும் இது போலீஸ் கேரக்டர்னு சொன்னாலே நான் சார் போலீஸ் கேரக்டர் வேணாம், அது இல்லாமல் வேறு ஏதாவது சின்ன கேரக்டர் கூட பண்ணிக்கிறேன் அப்படின்னு. அது மாதிரி ஒரு வாட்டி வந்து போலீஸ் கேரக்டர் வந்து என்ன ஆனந்த் சொன்னாப்புல, போலீஸ் கேரக்டர் நான் பண்ண மாட்டேன் ஆனந்த், நான் பண்ணுறதில்ல அப்படின்னாப்புல. அதுக்கு ஒரே காரணம் நட்டி சார் தான். இல்லை பண்ண மாட்டேன் பண்ணுறதுக்கு, அதுக்கு அடுத்தது வரேன். ஏன்னா நட்டி சார் கூட தான் நீ பண்ணுற, த்ரூஅவுட்டாக பண்ணுற, நல்ல ஒரு ஆளாக இருக்கான். அந்த ஒரு காரணத்தை தான் சார் நான் அந்த படத்துக்கு ஒத்துக்கிட்டேன் நான். ஏன்னா நட்டி சார் உண்மையை உங்கள் கூட இன்னும் எத்தனை படம் பண்ணாலும் ஒத்துப்பேன் நான். அந்தளவுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்தவர் நட்டி சார் எனக்கு. எல்லாருமே சொன்னாங்க நட்டி சாரை பற்றி. நான் கூட இருந்து அவர் கூடவே இருந்து பண்ணேன். ஒரு ஒரு சேனலோட இன்டர்வியூ கொடுத்தேன், லவ்வர் மாதிரி இருந்தேன் அப்படின்னு சொல்லுவேன். அந்த மாதிரி நட்டி சார் வந்து எனக்கு அவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்தாரு. நானும் அவர் பண்ணும்போது நிறைய இம்ப்ரூவைசேஷன் பண்ணுவார். சில பெரிய நடிகர்களோட பண்ணும்போது நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு பயம் ஒன்று இருக்கும், ஐயோ என்ன சொல்லுவாங்களோ எது சொல்லுவாங்களோன்னு. ஆனால் அவர் கூட பண்ணும்போது எதுவுமே எனக்கு இல்லை. Sir I love you sir again Natti sir, thank you. இது இன்னொரு விஷயம், சின்ன ஒரு விஷயம் ஷேர் பண்ணிக்கிறேன். நான் வந்து முதல் முறை ஆஃபீஸ் வரும்போது குணா சார் இருந்தார், அக்கறை பாலு சார் இருந்தார் சார் இருந்தாங்க. வந்து நண்பன் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாப்புல. அப்போ லைட்டாக கொஞ்சம் தொப்பு இருந்தது. இவர் தான் இன்ஸ்பெக்டர் கேரக்டருக்கு பண்ணுறாங்க, எஸ்ஐ கேரக்டர் பண்ணாங்க. அவங்க வேறு வேறு டிசைன்லலாம் பார்த்து வச்சுருந்தாங்க. இவர் தாங்க லைட்டாக தொப்பாக்கி இப்பயும் இருக்கார், இவர் எப்படிங்க அப்படின்னாங்க. இது அப்புறம் கீழே வந்து ஆனந்த் வந்து சொன்னான், நண்பா இது மாதிரி தொப்பை இருக்குது, இது மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க, ஷூட்டிங்க்குன்னு ஒரு ஏழு நாள் தான் சார் இருக்குது. ஆக்சுவலாக இன்னும் ஏழு நாள் தான் இருக்குது. எப்படி அப்படின்னாரு. இல்லைடா நீ பாடுறா, கண்டிப்பாக என்னால் குறைச்ச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் டெய்லி கோஸு கேரட்டு இப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பு குறைச்சி அதுக்கப்புறம் அது அவ்வளோ உண்மையாக தொப்பையெல்லாம் குறைச்சிட்டேன். குறைச்சிட்டு பண்ணும்போது நான் அந்த ஒரு நாள் ஷார்ட்டு முடிச்சுட்டு போகும்போது நைட்டு அதையும் நண்பன் தான் ஃபோன் பண்ணான். சுகுமன் சுகுணா மேடம் சரி, ப்ரொடியூசர் சார் சரி, ரொம்ப ஹாப்பிடா, எல்லாமே வந்து என்னை தொப்பையை பார்த்து வருத்தப்பட்டாங்க, ஆனால் தொப்பையே இல்லாமல் குறைச்சிட்டு வந்துட்டேன் அப்படின்னு அக்கறை பால் சார்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டார். அவர் எங்கே இருக்காருன்னு தெரில. அக்கறை பால் சார் அவர் உண்மையே ஸோ அந்தளவுக்கு வந்து அந்த இந்த படம் வந்து அவ்வளோ, ஏன்னா நல்ல படம் நட்டி சார் உணரும்போது இந்த படத்தை மிஸ் பண்ணவே கூடாது அப்படின்றத தான் அந்த படம் அந்த அளவுக்கு நான் ஒர்க் அவுட் பண்ணேன். ஒரு நடிகனுக்குரிய கடமை தான் இது. நான் ஒன்றும் பெருசான ஒன்றும் பண்ணல. ஒரு நடிகன் அந்த கேரக்டரை மாறுறதுக்கு நம்ம சின்ன விஷயம் எடுத்துக்கணும், அந்த விஷயம் தான் பண்ணேன். நன்றி சார். குணா டேரக்டர் குணா சாருக்கு என்னுடைய ரொம்ப நன்றி. எனக்கு பல வருட நண்பர் குணா சார். அவர் சொன்ன மாதிரி ஃபேஸ்புக்கில் ஒரு காலத்தில் ஃபேஸ்புக்கிலலாம் ஏன்டா ஃபோட்டோ போடுறேன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி நம்மள மாதிரி நிறைய பேர் ஃபோட்டோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அது ஒரு பெரிய கான்டாக்ட் அது. அந்த அந்த அளவுக்கு குணா சார் வந்து எனக்கு ஃபேஸ்புக் மூலியமாக நிறைய பழக்கம். அதே மாதிரி ப்ரொடியூசர் சாருக்கு ரொம்ப நன்றி சார், இப்படி ஒரு அருமையான வாய்ப்பு கொடுத்ததுக்கு. சுகுணா மேடம் வெரி ரொம்ப சப்போர்ட் எனக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டில். அவங்க ரொம்ப நல்லா பண்ணுறீங்க நல்லா பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க சுகுணா மேடம். இவங்க இந்த ரெண்டு ரெண்டு நல்ல உள்ளத்துக்காக இந்த படம் மிக பெருசாக ஜெயிக்கணும். அவ அவ்வளோ அருமையான ப்ரொடியூசர்ஸு. எந்த வகையிலுமே நடிகர்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. காலையில் ஈவினிங் அந்த ஈவினிங் தான் பேமெண்ட்டு தான் பெரிய மேட்டர் இருக்கும். அந்த பேமெண்ட்லாம் ஈவினிங் பக்காவாக வந்துடும். அந்த நம்பி போகலாம். அதான் நெட்டு என்ன சார் நன்றி சார். அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ அழகாக ரொம்ப ஷூட்டிங் ஸ்பாட்டு என்னை வந்து அவர் நான் ஒர்க் பண்ணும்போது எங்களுக்கு எந்த வித இதுவுமே இல்லை. அந்த அளவுக்கு ரொம்ப ஃப்ரீயாக ஒர்க் பண்ணோம். அந்த அளவுக்கு ஒரு டீம் கிடைக்கிறது ஒரு நடிகனுக்கோ ஒரு டெக்னீஷியன்ஸுக்கோ இந்த மாதிரி ஒரு டீம் கிடைக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். அந்த ஒரு டீமை வந்து அமைச்சு கொடுத்தது குணா சாருக்கும் ப்ரொடியூசர் சாருக்கும் மற்றும் என் கூட ஒர்க் பண்ண ரூசோ நண்பர் கதாநாயகன் ரூசோ பாடினி குமார், ஸோ இவங்க மற்றும் என்னுடைய அனைத்து நடிகை மூர்த்தி, ரவி, ராஜநாயகன் சார் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான நன்றிகள். ஸோ க கஸ்தூரிராஜ சார்கிட்ட நான் உண்மையாக நான் ஷேர் பண்ணிக்கினேன். அவரெல்லாம் அப்பா வந்து எங்கள் அப்பா வந்து சாரோட படத்தை நடிச்சிருக்காரு. சார் நான் சிவராமன் சார் பையன், காமெடி நடிகர் சிவராமன் சார் பையன். ராஜன் சார் படத்துலையும் அப்பா பண்ணியிருக்காங்க. சின்ன பூவிக்கல் அதெல்லாம் அப்பா நடிச்சிருக்காங்க. ஸோ இவங்க இருக்கிற அருண்ராஜ் சார் சார் எப்பயுமே என்னுடைய வெல்விஷர் சார் அருண்ராஜ் சார். அதே மாதிரி பேரர் சார். நான் சார் நான் ஒரு கொரோனா டைமில் உங்களுக்கு மறக்கவே மாட்டேன். கொரோனா டைமில் வீட்டில் உட்காந்துட்டு ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போது எனக்கு முதல் முறையாக ஆதரவு கொடுத்து வீடியோ போட்டு எனக்கு பாராட்டின ஒரு க பேரர் சார். ஸோ நீங்கள்லாம் இருக்க மேடைகளில் ஒரு நடிகனாக இந்த மாதிரி நீங்கள்லாம் இருக்கிறனால தான் எங்களுக்கு பெரிய தன்னம்பிக்கை இருக்குது. இன்னும் இன்னும் பெரிய பெரிய மேடைகள்லாம் நான் காத்துட்ருக்கேன், நம்பிக்கையில் நான் போராடிட்டு இருக்கோம். எங்களை மாதிரி நடிகர்கள் எவ்வளோ பேர் பார்த்துட்ருக்கோம். ஸோ அனைவரும் நன்றி. என் தாய் அவங்க தான் அவங்களுடைய பெரிய கனவு. அந்த தாயோட கனவுல நான் கரெக்டாக போயிட்டுருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ வந்திருந்து வாழ்த்த வந்த அனைவருக்கும் இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி அடிச்ச மாதிரி உங்களை பணிவன்போடு கேட்டுக்கிறேன். Thank you. I love you all. Thank you.